இன்னைக்கு ரொம்ப அழகான லினின் காட்டன் சாரிக்கு ரொம்ப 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 அழகான ஒரு ப்ரூச்சர் ஒர்க் நம்ம பார்க்க போறோம். அண்ட் ஈஸி டெக்னிக்ஸ் உங்களுக்கு சொல்லி தர போறேன். அண்ட் நார்மல் மிஷின் எம்ப்ராய்டரியையும் ப்ரூச்சர்ஸ் ஒர்க்கையும் எப்படி வந்து ஹைப்ரிட்டா நம்ம பண்ணலாம்னு இப்போ பார்க்க போறோம். இது வந்து ஒரு கிறுக்கல், ஆஸ் யூஷுவல் நம்ம கிறுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிறுக்கல் பண்ணி வச்சிருக்கேன். ஸ்லீவ்க்கான டிசைன். இப்போ இந்த சைட்ல இருக்க டிசைனை பேப்பரோட பேக் சைடுக்கும் வர வைக்கிறதுக்காக நான் ஒயிட் கார்பன் யூஸ் பண்றேன். ஒயிட் கார்பனை கரெக்டா அந்த கார்பன் ட்ரேஸ் இருக்க பக்கம் வந்து பேப்பர்ல படுற மாதிரி வச்சுக்கிட்டு ட்ரா பண்ணீங்கன்னா, because நம்ம வந்து ஸ்லீவ்ல மிரர் இமேஜ் போடுவோம், அந்த மிரர் இமேஜோட இன்னொரு பார்ட் பண்றதுக்காக இந்த மாதிரி பண்றோம். இப்போ பேப்பர் திருப்புனீங்கன்னா கரெக்டா அதுல அப்படியே வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் அந்த டிசைன். ஸோ பேப்பர் வந்து இது மேலே படுற மாதிரி வச்சுக்கணும். கார்பன் பேப்பரோட அந்த கார்பன் பவுடர் இருக்க பக்கம் பேப்பர்ல படணும், அவ்வளோதான் டெக்னிக். அதுக்கப்புறமா ஒரு ப்ளூ கார்பன் எடுத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் எல்லோ கார்பன் யூஸ் பண்ணுறது தான் பெட்டர். பட் இது கிளாத் வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால ப்ளூ கார்பன் யூஸ் பண்ண வேண்டிய கட்டாயம். ஒயிட்ல சுத்தமாக தெரியாது. பட் ரொம்ப ஸ்லோவாக அழுத்திக்கோங்க. ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து அழுத்துனீங்கன்னா அந்த கார்பனோட ப்ளூ பிரிண்ட் வந்து மற்ற இடத்துலையும் வந்து ஃபிக்ஸ் ஆகும். அது கொஞ்சம் சேஃபாக போடணும். இப்போ பாபின்ல நான் வந்து embroidery thread dark green colour எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னடா சாரி ப்ளூ கலர்ல இருக்கு, டார்க் கிரீன்ல த்ரெட் எடுக்கிறேன்னு பாக்குறீங்களா? அந்த காம்பினேஷனை பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்துல எப்படி இருக்கும்னு. வாவா இருக்கும். முடிச்சதும் தெரியும் எப்படி கிரீன் கலர் மண்டையில தோணுச்சு நமக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு அழகு. ஸோ இப்போ மிஷினோட மேலே நார்மல் த்ரெட்டும் பாபின்ல embroidery த்ரெட்டும் போட்டு நம்ம ட்ரா பண்ணோம் இல்லையா, அது மேலேயே ஸ்டிச் போட்டுட்டு வாங்க. போயிட்டு அப்படியே அழகா திரும்பணும். நடுவில் எங்கேயும் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணினோம்னா எண்டில் வந்து ஃபினிஷ் பண்ணுறோம். பண்ணின உடனே திருப்புனீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக கையில் கிட்ட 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 embroidery ஸ்டிச் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஆரி ஒர்க்கில் போட்ட மாதிரி இருக்கும். அப்படியே அந்த மணி மணியாக அந்த ஸ்டிச்சஸ். கிளாத் வந்து அயன் பண்ணிக்கலாம். நம்ம அந்த ஒரு சிங்கிள் கிளாத் லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால வந்து உங்களுக்கு அந்த சுருக்கம் தெரியும். அதை அயன் பண்ணால் சரியா போயிடும். அதுக்கப்புறம் எங்கிட்ட கொஞ்சம் சீக்வன்ஸ் இருக்கு ப்ளூல அண்ட் ஒயிட்ல, அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி லீவ்ஸ் மாதிரி அழகாக ஃபிக்ஸ் பண்ணி கர்தானா வச்சு தச்சு எடுத்தாச்சு. ஸோ ப்ரூச்சர் ஒர்க் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ குட்டியா ஃப்ளவர், அந்த 4 petal flower, blue and white mixed. அந்த மெட்டீரியல் சாய்ஸ்ல தான் டிசைன் வந்து அழகாகிறது. ப்ளஸ் உங்களோட பொன்னான நேரம். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், அந்த லீவ்ஸ் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ ஸ்லீவ் பார்ட் ஓவர். இன்னொரு ஸ்லீவ் மிரர் இமேஜ் பண்ணிடலாம். இது back side neck. Back side நெக்ல பார்த்தீங்கன்னா நம்ம கைக்கு வர மாதிரி ஒரு டிராயிங் போட்டு அதே மாதிரி மிஷின் embroidery போட்டு சீக்வன்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. சீக்வன்ஸ் ஸ்டிச்சிங் தான் இதுல உங்களை வந்து பொறுமையை சோதிக்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த பட்டர்ஃப்ளை, ப்ரூச் பட்டர்ஃப்ளை ஒன்று பண்றோம் ப்ளூ கலர்ல சாரிக்கு மச்சா. இதை விட அழகான ஒரு டிசைன் இந்த சாரிக்கு நம்ம பிளான் பண்ண முடியுமான்னு தெரியல. முடிச்சு பார்த்ததும் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு ஃபீலிங், அந்த பட்டாம்பூச்சி பறக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்கோம்ல சினிமால, அந்த மாதிரி நிஜமாவே ஆச்சு.
அப்படி ஒரு அழகு அந்த saree, அது கலர், அது கொடுத்துருக்க நம்ம அந்த ஒயிட் அண்ட் ப்ளூ சீக்வன்ஸ், அதில் யூஸ் பண்ணியிருக்க ஒயிட் கட் தானா, அது அப்படியே டில்ட் ஆகும்போது ஒரு ஷேட் அடிக்குது, அவ்வளோ அழகா இருந்தது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, க்ரீப்பர் சூப்பர் அப்படின்னு இன்னைக்கு டைப் பண்ணுறீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீப்பர் நீங்கள் I think இந்த வீடியோவில் மட்டும்தான் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன் ஹோல் யூடியூப் சேனல்ஸில். அது என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஸோ க்ரீப்பர் சூப்பர் அப்படின்னு எல்லாரும் டைப் பண்ணுறீங்க. So I will take it as my motivation and go further for very beautiful new designs and creations. So sleeve எப்படி இருக்குது பாருங்கள். பேக் டிசைன் அதை விட அடிச்சுக்குது. ஃப்ரண்ட்டுக்கு குட்டியாக ஒரு டிசைன் போட்டிருக்கேன், அதுவும் ரொம்ப அழகு. வேணும்னா ஸ்லீவ்லேயும் நீங்கள் பட்டர்ஃப்ளை அட்டாச் பண்ணலாம். எனக்கு வந்து வேண்டாம், பேக்கோடு இருக்கட்டும் அப்படின்னு தோணுச்சு. அதனால எப்படி இருக்கு, இது போட்டு கட்டினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த விஷுவலைசேஷன் சான்ஸே இல்லை. அண்ட் இது வந்து நம்மளோட ஒரு டீச்சர் அனுப்பியிருந்தாங்க சின்மயி வித்யாலயால இருந்து 4 sarees. அவங்க ப்ரூச்சோ ஒர்க் வந்து ரொம்ப ஆசையா நம்ம சேனல் பார்த்துட்டு அவங்களுக்காக பண்ணுது. ஸோ உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க அனுப்பலாம். It is just only minimum rupees. So அனுப்புங்க, வெயிட்டிங்.